இன்னைக்கு நம்ம கேரள தேசத்தில் இருக்கிற மிக சக்தி வாய்ந்த மிக முக்கியமான பழமையான அம்மன் கோயிலுக்கு போக போகிறோங்க. ஏன் இந்த கோயில் முக்கியத்துவம் வாய்ந்தது, ஏன் இந்த கோயிலில் இவ்வளோ சிறப்பம்சங்கள் இருக்குது, அது அனைத்தையும் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Ganesh Raghav. இன்னைக்கு நம்ம கேரள மாநிலம் திரிசூருக்கு பக்கத்தில் இருக்கிற செருப்பு பகவதி அம்மன் திருக்கோயிலுக்கு போக போகிறோங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கோயில். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே கேரளாவில் வந்து இந்த பெண் தெய்வ வழிபாடுன்றது ரொம்ப முக்கியமானது தான். அதுலேயும் இந்த கோயில் ஏன் முக்கியமானதுன்னா, பரசுராமனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட துர்கை, அதில் இவங்களும் ஒருத்தங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலோடைய புராணம், இந்த கோயிலில் என்னென்னலாம் இருக்குது, கட்டமைப்பு, அந்த கோயிலோடைய அழகு, அதோட இந்த கோயில் பற்றியான முழு விவரங்களும் இந்த காணொலியில் இருக்க போது வாங்க கோயிலுக்கு போகலாம்.
சேர்ப்பு பகவதி அம்மன் திருக்கோயில் இது திரிசூர் மாவட்டத்தில் இருக்குங்க. திரிசூர் மாவட்டத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற சேர்ப்பு அப்படின்ற ஒரு ஊரில் தான் இந்த கோயிலானது இருக்குது, பகவதி அம்மன் திருக்கோயில். இந்த கோயிலோடைய விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா,
சேர்ப்பு பகவதி அம்மன் திருக்கோயில் வந்துட்டோங்க. சன்செட்டில் வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது. போகலாம், நம்ம உள்ளே போகலாம்.
இந்த அம்மனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கேரள தேசம் எப்படி உருவாச்சு அப்படின்ற ஒரு புராணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இந்த கேரள தேசமானது பரசுராமருடைய சேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அவருடைய ஆயுதமான அந்த கோடாரி அதை எடுத்து இந்த கடலில் போடும்பொழுது அந்த கடல்ல இருந்து மேலே இந்த பூமியானது வெளிப்பட்டிருக்குங்க. வெளிப்பட்ட அந்த பூமி இப்போ இருக்கிற மாதிரி செழிப்பாலாம் இல்லைங்க. உப்பு அதெல்லாம் இருந்து ஒரு மாதிரி எதுவுமே வளர்கிறதுக்கு ஏதுவாக இல்லாத ஒரு நிலமாக தான் இருந்திருக்கு. வாசுகியை அழைத்து இந்த இடத்துல அவங்களுடைய அந்த விஷத்தை கக்க வைத்து இந்த ஒரு இடத்த நல்ல வளமிகு நாடாக மாத்துறாரு பரசுராமர். அது மட்டும் இல்லாமல் 63 கிராமங்களை இங்கே உருவாக்குறாரு. அந்த 63 கிராமங்களில் 108 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்கிறாரு. இந்த 108 சிவாலயங்களும் மிக முக்கியமான ஒரு சேத்திரங்களாக இங்கே கேரள தேசத்தில் கருதப்படுது. எப்படி தமிழ்நாட்டில் பாடல் பெற்ற ஸ்தலமோ 108 திவ்ய தேசமோ, அதே மாதிரி இங்கே இந்த 108 சிவன் கோயில்கள் ரொம்ப முக்கியமான கோயில்களாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் பரசுராமர் 108 துர்கை அவங்களையும் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அதில் ஒருத்தங்க தான் இந்த சேர்ப்பு பகவதி அம்மனுங்க. இந்த சேர்ப்பு பகவதி அம்மன் இந்த 108 அம்மன்லையும் மிக முக்கியமானவங்க, மிக சக்தி வாய்ந்தவங்கங்க. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னர்லேருந்தே இந்த அம்மன் இங்கே இருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த அம்மன் தாங்க இந்த ஊரில் இருக்கிற ஒரு சிவன் கோயிலோடைய, இந்த ஊர் சேர்ப்பு மகாதேவர் கோயிலோடைய பூரம் திருவிழாவை நடத்துகிறாங்க. இன்னும் நிறைய சடங்குகள், சம்பிரதாயங்கள், வேண்டுதல்கள் இந்த அம்மனை ஒட்டி இருக்குது. மிக மிக சக்தி வாய்ந்த அம்மனா, பழமை வாய்ந்த கோயிலாக இந்த கோயில் கருதப்படுது.
டிப்பிக்கல் கேரளா ஸ்டைல் எல்லாமே வந்து ஒரே மாதிரி வந்து பின்பற்றுறாங்க. கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே கிடையாது இவங்களோட ஸ்டைல் ஆஃப் ஆர்கிடெக்சரில். அந்த ஆகம விதி அதெல்லாம் கூட அதே மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி பலிப்பீடங்கள்லாம் அதே அளவில் வச்சுருக்காங்க. சிவலிங்கங்கள் மாதிரி பலிப்பீடங்கள் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக பச்சை பசேல்னு இருக்குங்க. அந்த விஷயமும் இந்த உட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஆர்ட், ஒரு டிவைனிட்டியை தருது கேரளா டெம்பிள்ஸ்க்கு. இந்த பகவதி அம்மன் கோயிலில் இருக்கிற கிருஷ்ணர் சன்னதிங்க. கிருஷ்ணர் கேரளாவின் ஒரு செல்லப்பிள்ளை.
நீங்கள் திருச்சூர் போனீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற சேர்ப்பு இந்த அம்மன் கோயிலுக்கும் நீங்கள் போயிட்டு வாங்க. மிக சக்தி வாய்ந்த அம்மன். ரொம்ப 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 அருமையாக அற்புதமாக இந்த கோயில் இருக்கும். உங்களுக்கு ஒரு மன நிறைவு தரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி அரிதான கோயில்கள் பற்றியான தகவல்கள் நிறைய பேர் வந்து போடுறதில்ல. இந்த அம்மன் பற்றியும் வந்து நிறைய பேர் காணொளிகளை பதிவிட்டதில்லை. ஆனால் இந்த அம்மன் முக்கியமான கோயில், பழமையான கோயில்ன்றதுனால நம்ம இந்த காணொலியை பதிவு பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ள காணொலியாக அமைஞ்சிருக்கும். இப்போ இந்த காணொலியை நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.